வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு success story update தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, அஹ், தமிழக அரசு கல்வித்துறை சார்பில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிடி மாணவர்களுக்கு அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து இலவச கையேடு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆஹ் அது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட கேட்டிருந்தேன் நான். இலவச கையேடு வந்து பிடி ஆசிரியர், பிடி இலவச ஆசிரியர் கையேடு வந்து ஆஹ் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி பதில் சொ கடிதம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆஹ் அது வந்து இன்னும் தலைமையிலேருந்து கொடுக்கல. கொடுத்த உடனே பிடி கையேடு வந்து ஆஹ் அதாவது நோட்ஸ் வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆஹ் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கல்வி அலுவலர் வந்து எனக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. இது என்னோட success story update தான். ஆஹ் இது வந்து ஆஹ் அரசு ப- மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு மற்றும் சக்ஸஸ் ஸ்டோரிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.